Tamil Nadu temple channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருச்செந்தூரில் வைகாசி விசாகம் எப்பொழுது, நாள் தேதி பற்றி விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைகாசி விசாகம் வரும் மே இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாக தினத்தன்று முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் சொல்லுகிறது. வைகாசி என்பது தமிழ் மாதத்தின் பெயர். விசாகம் என்பது நட்சத்திரத்தின் பெயர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் ஆரம்பமாகும் நேரம் மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு ஆரம்பமாகி மே இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது நாற்பது மணிக்கு முடிவடைகிறது. திருச்செந்தூரில் வைகாசி விசாக நிகழ்வுகள் என்னென்னவென்பதனை பார்க்கலாம். வைகாசி விசாக தினத்தன்று அதிகாலை நள்ளிரவு ஒரு மணிக்கு நடை திறக்கப்படும். அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை நடைபெறும். அதனை அடுத்து அதிகாலை இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் இரண்டு முப்பது மணி அளவில் தீபாராதனையும் நடைபெறும். அதிகாலை மூன்று மணி முதல் எட்டு முப்பது மணி வரை கால பூஜைகள் நடைபெறும். காலை ஒன்பது மணிக்கு மூலவர் சுப்பிரமணியருக்கு உச்சிகால அபிஷேகம் நடைபெறும். இதனையொட்டி சிறப்பு தீபாராதனைகள் நடைபெறும். மாலை நான்கு மணி அளவில் மூலவருக்கு சாய ரச்சை தீபாராதனை நடைபெறும். மாலை நான்கு முப்பது மணி அளவில் உற்சவர் சுவாமி ஜெயந்திநாதர் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருவார். மாலை ஆறு மணிக்கு வைகாசி விசாக நிகழ்வின் முக்கியத்துவம் வாய்ந்த முனிக்குமாரர்களுக்கு சாப விமோசனம் அளிக்கும் வைபவம் நடைபெறும். மாலை ஆறு முப்பது மணிக்கு தங்க சப்பரத்தில் சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருளாசி. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காம நம்ம தமிழ்நாடு டெம்பிள் டாட் நெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு அளிங்க. நன்றி.